IPL 18வது சீசனின் எஞ்சிய லீக் போட்டிகள் மே 17ஆம் தேதி முதல் துவங்கும் என தகவல் வெளியாகியுள்ளது. இதுவரை 57 லீக் போட்டிகள் நடைபெற்று முடிந்துள்ள நிலையில் பிளே ஆப் பைனல் உட்பட 18 போட்டிகள் எஞ்சியிருக்கிறது. இதுவரை நடைபெற்ற 57 லீக் போட்டிகளில் Chennai Super Kings, Rajasthan Royals மற்றும் சன்ரைசர்ஸ் ஹைதராபாத் ஆகிய அணிகள் படுமோசமாக சொதப்பி பிளே ஆப் ரேஸில் இருந்து விலகிவிட்டன. சிஎஸ்கே போட்டிகள். சென்னை சூப்பர் கிங்ஸ் அணி 12 போட்டிகளில் 3 வெற்றிகளைதான் பெற்றது. இந்த 3 வெற்றிகளும் Mumbai Indians, Lucknow Super Giants மற்றும் கொல்கத்தா நைட் ரைடர்ஸ் ஆகிய அணிகளுக்கு எதிராகத்தான் கிடைத்தது. 2 வீரர்கள் வரமாட்டார்கள். இந்நிலையில் சென்னை சூப்பர் கிங்ஸ் அணியில் இடம்பெற்றிருக்கும் சாம் கரன் மற்றும் ஜிம்மி ஓவர்டன் ஆகிய 2 வெளிநாட்டு வீரர்கள் கடைசி 2 போட்டிகளுக்காக திரும்ப வர மாட்டார்கள் என காசி விஸ்வநாதன் அறிவித்துள்ளார். இவர்களுக்கான மாற்று வீரர்களையும் தேர்வு செய்யவில்லையாம். என்ன காரணம்? மேற்கிந்திய தீவுகள் இங்கிலாந்து இடையிலான ஒருநாள் தொடர் மே 29ஆம் தேதி துவங்கவுள்ளது. இதனால்தான் இவர்கள் வர மாட்டார்கள் என அறிவிக்கப்பட்டுள்ளது. சாம் கரனின் பெயர் ஒருநாள் தொடரில் இடம்பெறவில்லை. இருப்பினும் அவரது பெயரை கடைசி நேரத்தில் சேர்க்க வாய்ப்புள்ளதாக கூறப்படுகிறது. இதனால்தான் அவர் சிஎஸ்கேவில் திரும்ப இணைய மாட்டாராம். இங்கிலாந்து ஒருநாள் அணி மேற்கிந்திய தீவுகளுக்கு எதிராக சோகஸ்மெலி Harry Brook, captain, Jofra Archer, Gus Atkinson, Tom Banton, Jacob Bethell, Jos Buttler, Brydon Carse, Ben Duckett, Tom Hardy, Will Jacks, Shafiq Mahmood, Matthew Potts, Jamie Overton, Adil Rashid, Joe Root, Jimmy Smith.